சிவகங்கை அருகே 17 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வாக்காளர் அடையாள அட்டையை திரும்ப ஒப்படைத்து நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை அருகே உள்ள குருந்தன்குளம், உருளி, மாங்குடி, காயங்குளம் உள்ளிட்ட 17 கிராமங்களில் 9000 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இந்நிலையில் வனத்துறையினர் யூக்கலிப்டஸ் மரங்களை நடவு செய்துள்ளனர். இதனால் இப்பகுதி விவசாய நிலங்களில் நிலத்தடி நீர் குறைந்து விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் நஷ்டத்தை ஈடு செய்ய முடியாமல் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து யூக்கலிப்டஸ் மரங்களை அகற்றக் கோரி அப்பகுதி விவசாயிகள் அரசு அதிகாரிகளிடம் பல முறை புகார் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற ஊர்க்கூட்டத்தில் தங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை எனில் 17 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது வாக்காளர் அடையாள அட்டைகளை திரும்ப ஒப்படைக்கப் போவதாகவும் நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் வந்து அங்குச்சாமி. நான் வந்து தெரிவிப்பது என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து அடிப்படை வசதி எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாமல் இருக்கான். குளக்க வரத்துக்கால வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து பல முறை மாவட்ட ஆட்சியரும் சரி, இதை வருவாய் ஆட்சியரும் அனைத்து மனு கொடுத்துருக்கோம். அதுக்குரிய ஆதாரமும் வச்சுருக்கோம். சட்டப்பூர்வமான ரெக்கார்டு எங்கள்கிட்ட தான் இருக்குது. ஆனால் இதுவரையிலும் நாங்கள் வந்து மேல் இடத்துல கொடுத்து இதுவரையிலும் வந்து பார்த்துட்டு போய் தான் போகிறா வந்துச்சு. இதுவரையிலும் வந்து யார் வந்து நான் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச இடம் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன். எங்களுக்கு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து இதை வந்து பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயான அடிப்படையை வந்து நாங்கள் கோரிக்கை விடுறோம். இதனால் வந்து நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம். இது தேர்தலுக்கு முன்னாடி இதை வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதை சரி பண்ணி தரலைன்னா நாங்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓட்டு ஐடியவும் ரேஷன் கார்டை வந்து தாலுகா ஆஃபீஸில் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறதா நாங்கள் உறுதி எடுத்திருக்கோம். இதனால் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து குளக்காய் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து சரி பண்ணி தரணும். இல்லைன்னா நாங்கள் வந்து இன்னும் கருப்பு கொடி வந்து இன்னும் நாங்கள் வந்து போராட்டத்தை வந்து தொடர்வோம்.